வணக்கம் நண்பர்களே, நான் வந்து வாழை பயிர் வச்சுருக்கேங்க. வாழையில் வந்து வெய்ய காலங்களில் வாழையை மேலாண்மை பண்ணுறது அப்படிங்கிறது எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஸோ வெய்ய காலங்களில் சில பூச்சி தொந்தரவும் அதிகமாக வந்துடுது. சேம் சைடில் வந்து சத்துக்களை சரியாக எடுத்துக்க மாட்டுது. இல்லை வந்து டக்கு டக்கு டக்குன்னு க்ரோத் போயிட்டுருக்கு. அந்த பருவத்துக்கு உண்டான வளர்ச்சி அப்படிங்கிறது வெய்ய காலங்களில் அதிகமாக தடைப்படுது. அஞ்சு மாதம் கீழே கூடிய வாழையாக இருந்தால் வெய்ய காலங்களில் அந்த ஹீட்டை தாண்டி வளர்றதுக்குள்ளே சீச்சின்னு ஆகி போயிடுது. நிறைய ப மரங்கள் வந்து பழுதாகிடுது, பட்டு போயிடுது. அதை தேத்தி கொண்டாதுக்குள்ளே ஒரு மாதிரி ஆகி போயிடுது. மறுகன்று போனால் வயசு முன்ன பின்ன இருக்கும், அதனால் பெரிய இஷ்யூவாக இருக்குது. வெய்ய காலங்களில் வாழை பயிர் சாகுபடி எப்படி மேன்மை பண்ணுறது அப்படி பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படி பற்றி விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி இந்த பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். Each and every second is important for you. Skip பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome Bharat சிவர், welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் பேசிட்டு இருக்கேன். பர்டிகுலராக வாழையில் ஒரு அஞ்சாறு ரகங்கள் அப்படிங்கிறது வெயிலுக்கு பெருசாக தாங்காது. நம்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா கதலி, நம்பர் டூ பார்த்தீங்கன்னா நேந்தன், மூணாவது செவ்வாழை, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த செ தேன் வாழைன்னு சொல்லுவாங்கல்ல இந்த இது. ஸோ இந்த நாலு ப்ளஸ் வந்து அதிகப்படியாக மேக்ஸ் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரஸ்தாலி, இந்த ஆந்திரா பூ நெய் பூன்னு சொல்லக்கூடிய இந்த அஞ்சு ரகங்கள் அப்படிங்கிறதும் அதிகப்படியான வெயிலுக்கு வந்து தாங்காது. பொதுவாகவே அஞ்சு மாதத்திற்கு கீழே இருக்கக்கூடிய வாழைகள் எல்லாமே வந்து very sensitive to the heat resistant, அதாவது ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. பொதுவாக என்ன நடக்குது அப்படின்னா வாழைகள் அப்படிங்கிறது சின்ன பயிராக இருக்கும் பொழுது நிழல் நிழல் அப்படிங்கிறது பெருசாக அதுக்கு இருக்காது. தண்ணீர் எந்த அளவுக்கு நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வாழையோட அந்த வாட்டர் லெவல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குது. Relative humidity of the atmosphere அப்படின்னு சொல்லக்கூடிய காற்றில் பரவக்கூடிய ஈரப்பதம் அப்படிங்கிறது வெய்ய காலங்களில் ரொம்ப கம்மியாக இருக்கும். சேம் சைடில் அதிகப்படியான ஹீட் ஸ்ட்ரெஸ், உஷ்ணம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஹீட் ஸ்ட்ரெஸ் வாழையில் வெய்ய காலங்கள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். வாட்டர் டெஃபிஷியன்சியால் ஏற்படக்கூடிய இந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதும் நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸ் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ வாழை மாதிரி பயிர்களாக இதுக்கு குயிக்காக வந்து அஃபெக்ட் ஆகிடும். பொதுவாக வந்து மூணு மாதத்துக்குள்ளே வந்து பெரிய பிரச்சனைகள் என்ன இருக்குன்னா, ஒன்று வளர்ந்துருக்கும், ஒன்று வளர்ந்துருக்காது. இலையெல்லாம் பார்த்தா மேலே சுருட்டிக்கும், அது வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி. இலை மேலே பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக வந்து முறுக்கு முறுக்காது, டை திக்காக வந்து இலைகள் வந்து பட பட பட்டை பட்டையாக இருக்கும், லைக் விசிறி மாதிரி மாறும். இதெல்லாம் வந்து போரான் டெஃபிஷியன்சி. இதெல்லாம் ஆல்ரெடி மொதல் மூணு மாதம் இருக்கக்கூடிய யங் பிளான்ட்டில் ரொம்பவே அதிகமான பிரச்சனையை தோற்றுவிக்கும். இதனால் வந்து வளர்ச்சி மாற்றங்களை வளர்ச்சி ஏற்படாமல் மூணு மாதம் மூன்று அடி, நாலு மாதம் நாலு அடி, அஞ்சு மாதத்தில் அஞ்சு அடி அப்படிங்கிற ஹைட்டில் தாவரங்களை வளர்ச்சி அடையாமல் இருக்கும். அதிகமாக வந்து திசு வாழைக்கன்று வளர்க்குறீங்க அப்படின்னா வந்து டெஃபினட்டாக இந்த பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆகணும். மூணு மாதத்துக்குள்ளே அந்த மூன்று அடியை கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் நான் சொல்லுவேன். பொதுவாகவே ஆல்ரெடி இந்த பிரச்சனை இருக்கும்பொழுது ஹீட் அப்படின்னா வந்து அதிகப்படியான உஷ்ணம் உள்ளே போய் தாக்கிறதுனால அதிகப்படியான திசுவாழை கண்ணெல்லாம் வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா சித்திரை வைகாசிங்கிறது ஒரு பெரிய பட்டம். ஸோ இந்த பங்குனி கடைசியில் வந்து விவசாயிகள் நிறைய பேர் வந்து சித்திரை பட்டத்துக்கு வந்து நாற்று நடுவாங்க. That means வந்து இந்த டிஷ்யூ கல்ச்சர் பிளான்ட் எடுத்து நடுவாங்க. இன்னொருத்தவங்க கட்டை எடுத்து வந்து கொட்டு கூட அடுத்த இப்போ பட்டத்துக்கு வந்து போடுற பழக்கம் உண்டு. ஸோ இந்த ஒரு மூணு மாதம் நடுறீங்க அப்படின்னா வந்து அதிகப்படியான மல்ச்சிங் கொடுக்கணும். அதாவது இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு மூடாக்கு போடுவோம். சம்டைம் வந்து வைக்கப்பில் போட்டு விடுவாங்க. சில பார்த்தீங்கன்னா வந்து அந்த புல் செத்து போன புல்லாம் அறுத்து போட்ட புல்லெல்லாம் ஒன்று சேர்த்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு விடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய இடங்களில் போகிற பழக்கம் உண்டு. எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஹீட் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அதிகமாக தாவரத்தை தாக்கக்கூடாதுன்னு. எல்லாமேலாம் பார்த்தீங்கன்னா சிவப்பு சிவப்பாக சிவப்பு சிவப்பாக நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா ஹீட்டுனால வந்து கருகுன மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியும். இதெல்லாம் பியூராக வந்து ஸ்ட்ரெஸ்ஸுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். பொதுவாகவே வாழையில் வந்து சத்து பற்றாக்குறை பிரச்சனால அந்தந்த ஸ்டேஜுக்குண்டான வளர்ச்சி வளராமல் நாலு மாதம் கீழே கூடிய பிரச்சனைகள் பயிர்கள் எல்லாமே அதிகப்படியான பிரச்சனை சந்திச்சுக்கக்கூடிய இந்த வேலையில் ஹீட் ஸ்ட்ரெஸ்னால எல்லாம் மேற்பரப்புலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை வெள்ளையாக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சிவப்பு நலரில் அங்கங்கே அங்கங்கே வந்து கருப்படிச்ச மாதிரி வந்து பிளான்ட் வந்து ச பா ச இதாக நம்ம பார்க்க முடியும். அதிகப்படியான இந்த பிரச்சனை எதில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூ கல்ச்சர் பனானான்னு சொல்லக்கூடிய திசு வாழையின் மூலமாக டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடிய அந்த இதெல்லாம் வந்து இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு லேபுக்குள்ளே வளர்த்தது, அது வந்து பெருசாக என்விரான்மெண்டல் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுக்கு வந்து சத்து பற்றாது. ஸோ இந்த மாதிரி அதிகமாக வரும்பொழுது வழக்கமாக வாரத்துக்கு ரெண்டு தண்ணி கட்டிங்கன்னா ஒரு மூணு தண்ணி நாலு தண்ணி கட்ட பாருங்கள். அது மூலமாக இந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொஞ்சம் குறைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆன்டி டிரான்ஸ்பரண்ட் ஏஜென்ட்னு சொல்லக்கூடிய அதிகமான நீராய்ப்போக்கு வெளியேறாமல் மேலே கொடுக்கக்கூடிய சிலிக்கன் டை ஆக்சைடு எஸ்ஐ ஓட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய டானிக்ஸு, சீவீடு மெயினாக. ஸோ கடல் பாசி உரங்கள் வந்து மிகச்சிறந்த ஒரு ஆக்கப்பூர்வமான வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டர் நம்ம சொல்லலாம். இந்த கடல் பாசி உரங்களை அதிகமாக நீங்கள் கொடுக்கறது மூலமாக வந்து இலையோட மேற்பரப்பு வந்து அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகி இலை சுருங்கி போகிறதோ இல்லை வந்து இலை திருகி வெளியே வர்றதோ இல்லை இலை வந்து தெளிவாக வராமல் இல்லை குட்டியாகவே ஸ்டாண்டர்டாக நிற்கிறது, இந்த பிரச்சனைகள் எல்லாமே கடற்பாசி உரங்கள் மூலமாக கிளியராக வெளியே வரும். ஸோ கடற்பாசியில் ஏகப்பட்ட கடற்பாசி உரங்கள் இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். உங்களுக்கு என்ன இது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ மூணாவது பார்த்தோம் அப்படின்னா சாயில் ட்ரென்ச்சிங்காக வந்து நீங்கள் பாஸ்பரஸ் சார்ந்த உரங்களை அதிகமாக கொடுக்கணும். ஏன் அப்படின்னா வெய்ய காலங்களில் பொதுவாக பார்த்தீங்கன்னா நியூட்ரல் லாஸ் அடியில் போகிற உரங்கள் சரி சரிச்சு மேலே போகும். ஆல்ரெடி பிளான்ட் ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ பாஸ்பரஸ் சார்ந்த லிக்விட்ஸான அந்த நானோ டிஏபியில் வந்து ரீஸ்டோர் ஒன்றுன்னு ஒரு மாலிகுல் பாருங்கள், டென் ஃபார்ட்டி டுவெண்ட்டி என்று அழைக்கப்படக்கூடிய பத்து நாற்பது இருபது ரீஸ்டோர் ஒன்று சொல்லி ஜுவாரியில் இருக்கும், அதை யூஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து யாரால பார்த்தீங்கன்னா செனிஃபாஸ்னு இருபத்தி மூணு பர்சன்ட் வந்து பாஸ்பரஸ் பென்டாக்சைடு இருக்கக்கூடிய ஒரு மாலிகுல். இந்த பாஸ்பரஸ் லிக்விட் அதிகமாக இருக்கிற இந்த மாதிரி இருக்கிற அடியை கொடுக்குறது வேறு வழியாக கொடுக்கறது மூலமாக கொஞ்சம் வேறு பகுதியை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு வேரில் வந்து அதிகப்படியான உணவு சேர்க்கையை வந்து that means வந்து நியூட்ரியன் அப்டேக்கிங் ப்ராசஸை உணவை வந்து எடுத்துகிட்டு போகிற முறைகளை தூண்டி விடுறது மூலமாக ஆட்டோமேட்டிக்காக வந்து தாவரம் அந்தந்த ஸ்டேஜை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த மூணு விஷயங்களை சரியாக பண்ணிட்டோம் அப்படின்னா போதும், வெய்ய காலங்களில் ஹீட் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து அதிகப்படியான வந்து இந்த தாவரங்கள் வந்து ஆளாகிறத தவிர்க்க முடியும். சின்ன பயிராக இருந்ததுன்னா நீங்கள் கூட வந்து ஃபல்விக் ஆசிடையும் ஹியூமிக் ஆசிடையும் சேர்த்துக்கோங்க. ஃபல்விக் வந்து அதிகப்படியான இலை குருத்துக்கள் உருவாகிறத, புதிய துளிகள் உருவாகிறத வந்து உறுதி பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. ஸோ ஃபல்விக் ஆசிட் சீவீடு அப்படிங்கிறது ஒரு combination, phosphorus pentoxide liquid phosphorus இருக்கக்கூடிய ரீஸ்டோர் ஒன்றோ இல்லை வந்து நீங்கள் செனிஃபாஸோ அப்படிங்கிறது இன்னொரு காம்பினேஷன். இந்த மாதிரி மாலிகுலும் நீங்கள் அடுத்தடுத்து யூஸ் பண்ணுறது மூலமாக அதிகப்படியான வந்து நியூட்ரன் அப்டேக்கிங் ப்ராசஸ் வந்து உறுதி பண்ணலாம். அது மூலமாக அதிகப்படியான ஹீட் ஸ்ட்ரெஸ்லேருந்து வாழை மாதிரி தாவரங்கள் குறைஞ்சி வரதை உறுதி பண்ண முடியும். சரிங்க சார், என் பயிர் வந்து அஞ்சு மாதத்துக்கு மேலே ஏழு மாதத்துக்கு மேலே தார் போட்டுருச்சு, இன்னும் அப்படியே ஸ்டாக்னேஷனாக நிற்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா சீவீடு ஃபெர்டிலைசர் சொன்னாலே அந்த பயோகோல்டு அப்படிங்கக்கூடிய மாலிகுள்ள அஞ்சு லிட்டர் அது கூட ஜேகே ஃபார்ட்டி ஒன்று ஒரு மருந்து இருக்குது. ஸோ தாரெல்லாம் கிட்டத்தட்ட வர மாதிரி இருக்கு, ஆனால் வந்து அப்படியே நின்றுச்சு, ஒரு பத்து தார் தான் போட்டிருக்கு, மிச்சம் தொண்ணூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது கட்டை அப்படியே வெளியே வராமலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு சீவிட் ஃபர்டிலைசர் அஞ்சு லிட்டர் கூட ஜேகே ஃபார்ட்டின்னு ஒரு பவுடர் இருக்குது, ப்ளஸ் எம்என் மிக்சர், ஜேகே ஃபார்ட்டின் அப்படிங்கிற பொட்டாஸ் லிக்விட் இருக்குது, ப்ளஸ் எம்என் மிக்சர் ஒரு பவுடர் இருக்குது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ட்ரன்ச்சிங் கொடுத்தீங்கன்னா ஈவனாக ஒரே ஈவன் க்ரோத்தாக வந்து தார் வெளியே வரதை நம்மளால் உறுதி பண்ண முடியும். இது எல்லாமே ஸ்ட்ரெஸ்ஸுனால் ஏற்படக்கூடியது, ஹீட் ஸ்ட்ரெஸ்னால் ஏற்படக்கூடியது. இதை பிரேக் பண்ணி வெளியே வரணும்னா seaweed is a major rule. இதை வந்து அதிகப்படியான அளவில் கொடுக்கும்பொழுது சீவீடு ப்ளஸ் சிலிக்கா, ஏன் பயோகோல்டு சொல்கிறேன்னா பயோகோல்டுக்குள்ள சீவீடு ப்ளஸ் சிலிக்கா ரெண்டுமே கலந்துருக்கு. இது வந்து அதிகப்படியான வந்து ஸ்டிமுலேட்டிங் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணும், செலாட்டிங் ஏஜெண்டாக ஒர்க் பண்ணி பயிரை கொஞ்சம் கூல் பண்ணி அடுத்த பயிர்களுக்கு பயிர் எடுத்துகிட்டு போகும். ஸோ மேற் சொல்லக்கூடிய மருந்துகளை சரியான அளவு உபயோகப்படுத்துறது மூலமாக அதிகப்படியான நோய் எதிர்ப்பு திறனோட உங்கள் தாவரத்தை மகசூல் நோக்கி திருப்பி விட முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டபிள்யூ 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 டாட் பச்சைத்துணு டாட்ங்கிற வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துணு மொபைல் அப்ளிகேஷன் இருக்குது. அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட தகவலை நீங்கள் பார்த்து படித்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ வாழை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.